தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்ப அலை வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இன்று முதல் மே ஒன்றாம் தேதி வரை வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசக்கூடும் என தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு அதிகபட்ச வெப்பநிலை மூன்று டிகிரி முதல் ஐந்து டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலையாக ஈரோட்டில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸும், திருப்பத்தூரில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸும், சேலத்தில் நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை மீனம்பாக்கத்தில் முப்பத்து ஆறு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ் மற்றும் நுங்கம்பாக்கத்தில் முப்பத்து ஐந்து புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ் பதிவாகியுள்ளது எனவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.